Hi all, Sunday afternoon என்னென்ன லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ண அப்படின்றத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி சண்டே பிரதோஷம், அதனால் எங்கள் வீட்டில் நான்வெஜ் கிடையாது. அதனால் இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பு தாங்க செய்யலான்னு முடிவு பண்ணி வெண்டைக்காய் கொஞ்சம் கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒரு பக்கம் அரிசி கழுவி வச்சுட்டேன். அது பாட்டுக்கு சாப்பாடு ரெடி ஆகட்டும்னு. குழம்புக்கு தேவையானதெல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இப்போல்லாம் கரண்ட் அதிகமாக போயிடுது, எப்போ போகுதுன்னே தெரியுதில்ல. அதனால் ஃபஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு 3 பெரிய சைஸ் வெங்காயமும் 3 பெரிய சைஸ் தக்காளியும் தான் எடுத்திருக்கேன். ரெண்டுமே தனித்தனியாக கிரைண்ட் பண்ணி வச்சுக்கணும். சின்ன வெங்காயம்னா கிரைண்ட் பண்ண தேவையில்ல, அப்படியே போட்டுக்குவேன். இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் வீட்டில் இருக்குது, அதனால சரி கிரைண்ட் பண்ணியே போட்டுக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியில் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டுமே தனித்தனியாக கிரைண்ட் பண்ணிக்கணும். தக்காளி கூட கொத்தமல்லி சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போது தேங்காய் நம்மளுக்கு எவ்வளோ தேங்காய் தேவையோ அதை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுட்டு அதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துட்டு தேங்காய் மட்டும் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை தனியாக ஃபஸ்ட்டே வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த பிசு பிசுப்பு இல்லாத இருக்கும். கொஞ்சமாக ஆயில் சேர்த்து முதல்ல வதக்கி எடுத்துக்கணும்.
கொஞ்சமாக ஆயில் சேர்த்து.
இப்போ ஒரு பேன் வச்சுட்டு அதில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை, தட்டி வச்ச பூண்டு, ஒரே ஒரு வெங்காயம் பெரிய சைஸு நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் பொடி கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த வெங்காயம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டை இதில் சேர்க்க போகிறோம். ரெண்டு ஆனியனும் சேர்ந்து மிக்ஸ் ஆகி அந்த ரா ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா ரா ஸ்மெல் போனதும் இப்போது அரைச்சி வச்சுருக்க தக்காளி கொத்தமல்லியை சேர்த்து நல்லா அதே மாதிரி ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். ரெண்டுமே ரா ஸ்மெல் போனதும் இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மிளகாய் தூளெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூளும் 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூளும் சேர்த்துட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்துட்டு வெண்டைக்காய் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொஞ்சம் தண்ணி நல்லா சேர்த்துட்டு எல்லாமே நல்லா கொதித்து வரும்போது தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணி நல்லா கொதி வர விடணும். வெண்டைக்காயெல்லாம் நல்லா வெந்துட்டு ரா ஸ்மெல்லெல்லாம் போய் எண்ணெய்லாம் தனியாக பிரிஞ்சு வரும்போது இப்போது கொஞ்சமாக புளி சேர்த்துக்கோங்க. புளி நிறைய சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக சேர்க்கணும். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு விட்டுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் விட்டு தான் எண்ணெய்லாம் நல்லா தனியாக பிரிஞ்சு வரும். சூப்பராக வெண்டைக்காய் காரக்குழம்பு குயிக்காக ரெடி ஆகிடும். இன்னொரு பக்கம் சாப்பாடும் வெந்துன்னு இருந்துச்சு. ஒரு பக்கம் ரசம் வச்சுட்டேன் பசங்களுக்காக. சரி பசங்க காரக்குழம்பு வேணான்னா ரசம் சாப்பிடுவாங்க அப்படின்னு இன்றைக்கி ரசம் தான் வச்சுட்டேன். இன்றைக்கி எங்கள் வீட்டில் இதுதான் லஞ்ச் மெனு. சைட் டிஷ் எதுவும் செய்யலை, மாம்பழம் இருந்துச்சு, அப்பளம் வறுத்துன்னு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு இன்றைக்கி டிசைட் பண்ணியாச்சு. யாருக்கெல்லாம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு எங்கள் ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.